செயலாக்கத்தை பத்தி உங்களுக்காக சொல்ல போறேன். ஃபர்ஸ்ட் ஏஐனா என்னன்னு பார்க்கலாம். ஏஐனா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் அப்படின்னா செயற்கை நுண்ணறிவு. செயற்கை நுண்ணறிவுனா என்னன்னு பார்த்தீங்கன்னா, மனுஷனோட மனித நுண்ணறிவுக்கு தேவைப்படும் பணிகளான கற்றல், பகுத்தறிதல், சிக்கலை தீர்ப்பது, இயற்கை மொழியை புரிந்து கொள்வது போன்ற செயல்கள் வந்து கணினி மூலமா நம்ம வந்து செயல்படுத்துறதுக்காக இந்த ஏஐ வந்து கொண்டு வரப்பட்டது. ஓகேங்களா? ஏஐ வந்து மூன்று கூறுகளை வந்து கொண்டிருக்கு. ஒன்று மிஷின் லேர்னிங், இன்னொன்று டீப் லேர்னிங், இன்னொன்று என்எல்பி, அதாவது இயற்கை மொழி செயலாக்கம். அந்த இயற்கை மொழி செயலாக்கத்தை பத்தி தான் நம்ம இன்னும் பிரீஃபா பார்க்க போறோம் இப்போ. இயற்கை மொழி செயலாக்கம். இயற்கை மொழி செயலாக்கம்னா வேற ஒண்ணுமே இல்லை. இயற்கை மொழின்றது நம்மளோட இயற்கை மொழி தமிழ். தமிழை வந்து நம்ம கணினிக்குள்ள எப்படிலாம் செயல்படுத்த போறோம், அதை தமிழ்ல எப்படி நம்ம இன்செர்ட் பண்ண போறோம் அப்படின்றத பத்தி தான் இந்த கிளாஸ் ஃபுல்லாவே இருக்கும். என்எல்பின்றது இயற்கை மொழி செயலாக்கம், நேச்சுரல் லாங்குவேஜ் ப்ராசஸிங். இது வந்து கணினி மனித மொழியை வந்து புரிந்து கொள்வதற்காகவும் பகுப்பாய்வு செய்வதற்கும் உருவாக்கிய ஒரு தொழில்நுட்பம் தான் இந்த என்எல்பி அப்படின்றது. இது வந்து செயற்கை நுண்ணறிவு மற்றும் தரவு அறிவியல்ல ஒரு பகுதியா வந்து விளங்குது. மனிதர்கள் அன்றாடம் பேசும் மொழியான உரை மற்றும் குரல் வடிவத்தை தரவுகளை கணினிகள் கையாளவும் புரிந்து கொள்ளவும் இந்த நுட்பம் வந்து பயன்படுகிறது. ஃபர்ஸ்ட் வந்து என்எல்பில வந்து கொண்டு வரப்பட்டது என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த மைக், நம்ம மைக்ல வந்து நம்ம கேட்கிற கொஸ்டின்ஸை வந்து அது புரிஞ்சு நமக்கு ஆன்சர் கொடுக்குதுல்ல, அதுதான் ஃபர்ஸ்ட் இந்த என்எல்பில வந்து கொண்டு வரப்பட்டதா இருக்கு. நம்ம வாசின்னு நம்ம ஒரு ஆப்ஷன் கொடுத்தா அது வந்து எல்லாத்தையும் நமக்கு அதுல இருக்கிற தகவல்லாம் வந்து வாய்ஸ்ல சொல்லுது இல்ல, அது வந்து எப்படின்னா நம்ம அதுக்கு கொடுத்த இன்புட்டை வச்சுதான் அது நமக்கு அவுட்புட் வந்து கொடுக்குது. இயற்கை மொழியை இலக்கண அறிவும் மொழியியல் அறிவும் கொண்டுதான் இந்த இயற்கை மொழி செயலாக்கம் வந்து செயல்படப்படுகிறது. இயற்கை மொழி ஆய்வோட வரலாறு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இயற்கை மொழி ஆய்வு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல தான் தொடங்கப்பட்டது. கணினிகள் வந்து மனிதர்களை மனிதர்களின் மொழியை புரிஞ்சு புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக மட்டும்தான் ஃபர்ஸ்ட் வந்து இந்த இயற்கை மொழி செயலாக்கம் வந்து கொண்டு வரப்பட்டது. ஃபர்ஸ்ட் வந்து கணினி வந்து இங்கிலீஷ் மட்டும்தான் எல்லாமே இருந்துச்சு. அப்புறமா தான் தமிழுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வரப்பட்டது. அது எப்பன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள் தான் ஸ்டார்ட் ஆகுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரைக்கும் ஆரம்ப காலகட்டத்துல கணினி வந்து மொழிபெயர்ப்புக்காக மட்டும்தான் இருந்துச்சு. தமிழ் மொழியிலேருந்து இங்கிலீஷ்க்கு, தமிழ்ல இருந்து வேற அதர் லாங்குவேஜ் வந்து எதுக்கு வேணா நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிற மாதிரி தான் ஃபர்ஸ்ட் கொண்டு வரப்பட்டது என்எல்பின்றது.
அப்புறம் இடைக்காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல இருந்து ரெண்டாயிரத்தி பத்து அது வரைக்கும் என்ன கொண்டு வரப்பட்டதுன்னா இந்த மைக்கு. அப்பதான் வந்து இதுவே கொண்டு வரப்பட்டது. நம்ம சொல்றது எல்லாமே புரிஞ்சுக்கிட்டு அது வந்து நம்மளுக்கு வந்து கொஸ்டின் கேக்குது. நம்ம வந்து ஃபுல்லா தமிழ்லேவா நம்ம அந்த மைக்ல வந்து சொல்லுவோம். பத்து பாட்டு நூல்கள் எத்தனைன்னு கேட்போம். எத்தனைன்றது தமிழ் வார்த்தையா? இல்ல. ஆனா அது வந்து நம்மளுக்கு புரிஞ்சுட்டு நமக்கான ஆன்சரை வந்து கொடுக்குது. அதுக்கான தகவல் எல்லாமே நம்ம ஏற்கனவே கணினிக்குள்ள செலுத்தி வச்சிருக்கோம். அதை வந்து நமக்கு அவுட்புட்டா வந்து நமக்கு கொடுக்குது திரும்ப. இன்று இப்போ எப்படி இருக்குன்னா, இப்போ அதுக்கப்புறமா வந்து எல்லாமே வந்து ரெண்டாயிரத்தி பத்துக்கு அப்புறம் வந்தது. ஏஸ்ரீன்னுவோம், அலெக்சா இருக்கு, கூகுள் அசிஸ்டன்ட் இருக்காங்க. இதெல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி பத்துக்கு அப்புறம் வந்தது. அப்புறம் கூகுள் லென்ஸ் இந்த மாதிரி இருக்க கூகுள் அப்டேட் எல்லாமே ரெண்டாயிரத்தி பத்துக்கு அப்புறம் தான் வந்திருக்கு. இது எல்லாமே என்எல்பியில ஒண்ணு. என்எல்பியோட நோக்கம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மனிதனுக்கு இணையாக பேசுவதற்கும் எழுதுவதற்கும் கற்பிப்பதற்கும் ஒரு கணினியை வந்து கொண்டு வராங்க. அதுதான் என்எல்பியோட நோக்கம். நம்ம மனுஷன் என்ன பண்றோமோ அது எல்லாமே ஒரு கணினி பண்ணணும், அதுவும் தமிழ் மொழியில பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இந்த என்எல்பி வந்து கொண்டு வரப்பட்டது. மொழி கட்டமைப்பு. இப்போ இயற்கை மொழி க செயலாக்கம் பத்தி பார்க்கறோம்ல, மொழி கட்டமைப்பா ஒரு ஆறு மொழிகள் வந்து ஆறு டைப் சொல்லியிருக்காங்க. அது இருங்க. ஒலி அமைப்பு. ஒலி அமைப்புல வந்து ஒலிபனியலும் ஒலியனியலும் சொல்லியிருக்காங்க. இலக்கண அமைப்பு உருபனியல், தொடரியல். சொற்பொருள் அமைப்பு பொருண்மையியல், சூழ் பொருண்மையியல். இந்த ஆறு டாபிக்ல வந்து நமக்கு வந்து விரி விரிவா சொல்லுவாங்க. இயற்கை மொழியோட சவால்கள். இப்போ நம்ம தமிழை வந்து அவ்வளோ சீக்கிரத்துல நம்மள வந்து நம்ம வந்து இந்த கணினிக்குள்ள இன்செர்ட் பண்ண முடியாது. ஏன்னா தமிழ்ல நம்மளே படிக்கிறோம், நிறைய மிஸ்டேக்ஸ் நமக்கே தெரியும், நம்மளே நிறைய மிஸ்டேக் பண்ணுவோம். அந்த மாதிரி அப்போ கணினி வந்து எவ்வளோ மிஸ்டேக்ஸ் வந்து பண்ணும். இயற்கை மொழியின் சிக்கலான தன்மை காரணமாக இயற்கை மொழி ஆய்வு பல சவால் சவால்களை வந்து எதிர்கொள்கிறது. ஒலி எண் அது எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். கா கான்றது வந்து தமிழ்ல ஒரு வார்த்தை, இங்கிலீஷ்ல வந்து கேக்கும் ஜிக்கும் கா கான்ற இதுதான் வரும். அது வந்து காமன். இப்ப கடல், மக்கள், தங்கம், அகம் சொல்றாங்க. கடல் கடல் நம்ம எழுதும் போது இங்கிலீஷ்ல எழுதும் போது என்ன பண்ணுவோம், கேஏ டிஏஎல் தான் போடுவோம் கடல். அதுவே தங்கம் பாருங்க, தங்கமும் கா தான் வருது. ஆனா அந்த இடத்துல மட்டும் நம்ம ஜிஏ யூஸ் பண்றோம். இந்த மாதிரியான குழப்பம் வந்து நமக்கு தமிழ்ல வருது. இதே வந்து நம்ம கம்ப்யூட்டர் கிட்ட கேட்கும் போது அதுவும் இதே மாதிரியான தப்பை தான் செய்யும். அப்போ இதுக்கான தப்பெல்லாம் நம்ம திருத்தி நம்ம வந்து ஏஐக்கு வந்து கொடுக்கணும். தமிழ் ஒட்டுநிலை மொழி. உருபனியல் ஆய்வுல படின்னு நம்ம ஒரு வார்த்தை சொன்னா அவன் படிக்கிறானா, படிச்சு முடிச்சுட்டானா, இல்லை இதுக்கப்புறம் தான் படிக்க போறானா, நமக்குள்ளே நமக்கே இத்தனை கொஸ்டின்ஸ் வரும். அப்ப அந்த கண் கணினிக்கு எத்தனை கொஸ்டின்ஸ் வந்து வரும், நிறையவே கொஸ்டின்ஸ் வந்து வரும். அதை வந்து நம்ம வந்து தெளிவாக்கணும். அதை வந்து தமிழ் படிச்ச நம்ம தான் அதை வந்து தெளிவு பண்ண முடியும். கல்லுன்னு சொல்றோம். கல்லுன்றது வந்து இந்த பனை மரத்துல இருந்து கல் எடுப்பாங்கல்ல, அந்த கல்லையும் குறிக்குது. பூக்கள், பழங்கள் அப்படின்ற பன்மை சொல்லையும் குறிக்குது. அதுக்கான விளக்கத்தையும் தமிழ் படிச்ச நம்ம தான் அந்த இடத்துல கொடுக்க முடியும். நம்ம அதுக்கான விளக்கத்தை கொடுத்தா அவங்க வந்து கணினி கணினியில இன்செர்ட் பண்ணிடுவாங்க.
சொல் இலக்கண மயக்கம். கார்காலத்தில் மலரும் முல்லை மலரும் கொன்றை மலரும் கண்டால் என் முகம் மலரும். மலரும் என்ற ஒரு வார்த்தை தான் வேற வேற இடத்துல பயன்படுத்தும் போது வேற வேற பொருளை வந்து கொடுக்குது. இதுவே நம்ம கணினி கிட்ட சொல்லும் போதும் அது நமக்கு இப்படிதான் கொடுக்கும். ஆனா அது நமக்கு புரியுற மாதிரி அது கொடுக்காது. இது இந்த மாதிரி ஒரு சவால்கள்லாம் வந்து இதுல வரும். நம்ம தான் அதை வந்து தவறை வந்து திருத்தி செயல்படுத்த கொடுக்கணும். சொல் மயக்கம். மான்ற ஒரு சொல் வந்து பல பொருள் குறித்த ஒரு சொல். மான்றதுக்கு மரம்னு சொல்லலாம், விலங்குன்னு ஒரு பொருள் இருக்கு. இப்ப மா விழுந்தது நம்ம ஒரு ஒரு எழுத்தை வந்து நம்ம கணினி கிட்ட கொடுக்குறோம்னா அது என்ன புரிஞ்சு புரிஞ்சுக்கும். மான்றது இது மரம்னு இருக்கு, விலங்குன்னு இருக்கு. மரம் விழுந்தது அப்படின்ற ஒரு பொருள் கொடுக்குமா, இல்ல விலங்கு விழுந்ததுன்னு ஒரு பொருள் கொடுக்குமா? இந்த மாதிரியான சவால்கள் வந்து இந்த என்எல்பில வந்து ஏற்படும். இயற்கை மொழி செயலாக்கத்துல இந்த மாதிரியான சவால்கள் தான் நிறையவே வரும். ஏன்னா நம்ம நம்ம தமிழ்ல வந்து பல பொருள் குறித்த ஒரு சொல்லும் ஒரு பொருள் குறித்த பல சொற்களும் நிறையவே இருக்கு. தொடரியல் மயக்கம். பழைய மாணவர் விடுதி, பழைய மாணவர் விடுதி, இந்த ரெண்டு வாரத்துல உங்களுக்கு ஏதாச்சும் டிஃப்ரெண்ட் தெரியுதா? கலர் சொல்லாதீங்க, வேற ஏதாச்சும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியுதா? பழைய மாணவர் விடுதி, பழைய மாணவர்கள் படிச்ச தங்குன விடுதின்னு சொல்லலாம். பழைய இந்த பில்டிங்கே பழசுன்னு ஒரு பொருள் இருக்கு. ரெண்டு பொருளும் ஆனா ஒரே வார்த்தையில வந்து அடங்கி இருக்கு. இந்த மாதிரியான சவால்கள் வந்து இந்த என்எல்பில நம்ம தமிழை வந்து பொருத்தும் போது இந்த மாதிரி சவால்கள்லாம் வந்து ஏற்படும். பொருண்மை மயக்கம். அது படின்னு சொல்றோம், மாடி படியை சொல்றாங்களா இல்ல அரிசி அளப்பாங்களா ஒரு படி அதை சொல்றாங்களான்ற நமக்கு தெரியாது. அவரை, அவரை காயம் இருக்கு, ஒருத்தரை குறிக்கிற சொல்லா இருக்கா அவரை அப்படின்றது. இந்த மாதிரியான சவால்கள்லாம் வந்து என்எல்பில வந்து ஏற்படும் சொல்லியிருக்காங்க. இப்போ தொடரியல்னு பார்த்தா I gave a book to him, இங்கிலீஷ்ல ஒரே ஒரு வார்த்தை மட்டும்தான் இருக்கு. இதுவே தமிழ்ல பார்த்தா ப்ரீ அது பாட்டு நிறைய இருக்கு. நான் அவருக்கு ஒரு புத்தகம் கொடுத்தேன், அவருக்கு நான் ஒரு புத்தகம் கொடுத்தேன், ஒரு புத்தகம் நான் அவருக்கு கொடுத்தேன், நான் ஒரு புத்தகம் அவருக்கு கொடுத்தேன், அவருக்கு ஒரு புத்தகம் நான் கொடுத்தேன். இந்த மாதிரியான அந்த ஒரு லைன் இங்கிலீஷ்ல வந்து ஒரு லைன்ல வந்த வார்த்தைக்கு தமிழ்ல வந்து இத்தனை மாதிரி நம்ம எழுத முடியும். இந்த மாதிரியான சவால்கள் வந்து நம்ம என்எல்பில வந்து செயல்படுத்தும் போது ஏற்படும் அப்படி வந்து சொல்லியிருக்காங்க. இயற்கை மொழி ஆய்வுன்னு கருவிகள்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து செயல் என்னை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் நான் போட்டு பார்க்கும்போது ஒர்க் ஆச்சு, அதனால மட்டும்தான் அதை வந்து கலர்ல கொடுத்துருக்கேன். சாட் ஜிபிடி, ஜெமினி, சுனோ, இது வந்து கவிதை எழுதுற ஒரு ஆப்பு. நம்ம ஒரு டாபிக் கொடுத்தோம்னா அது வந்து நமக்கு ஒரு கவிதையா கிரியேட் பண்ணி கொடுக்கும். அதுக்கப்புறம் சங்கம் லிட்ரேச்சர்னு ஒரு ஆப் இருக்கு. ஆப் இல்லை, ஒரு வெப்சைட் இது, சங்கம் லிட்ரேச்சர். இது வந்து என்ன மாதிரினா மொழிபெயர்ப்பு செய்யற ஒரு ஆப். வைதேகின்றவங்க வந்து இதை வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. நம்மளோட பாடல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து இந்த சங்கம் லிட்ரேச்சர் என்ற ஒரு வெப்சைட் வந்து எல்லாமே டிரான்ஸ்லேட் பண்ணி காட்டும். இதுதான் இந்த சங்கம் லிட்ரேச்சரோட வேலை. ப்ராஜெக்ட் மதுரை, மதுரை இதுல வந்து நிறைய நம்ம யூஸ் பண்ற புக்ஸ் எல்லாம் பிடிஎஃபா கிடைக்கும். எப்படி நமக்கு தமிழ் இணைய கல்விக் கழகம்லாம் நூலகம் மாதிரி இருக்கும், அந்த மாதிரி இதுலயே வந்து எல்லா புக்ஸோட பிடிஎஃப்பும் கிடைக்கும். நீங்க வேணா எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். லிங்கை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு யூஸ் ஆகும்.
இதுதான் வந்து உலகத்திலேயே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்ச ஏஐ ஆங்கர். இதுதான் நம்ம உலகத்துல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சாங்க. பார்க்க மனுஷன் மாதிரியே இருப்பாங்க, ஆனா இது மனுஷன் இல்ல, ரோபோ. சைனால தான் கொண்டு வரப்பட்டது. இவங்க நம்ம இந்தியால கொண்டு வரப்பட்ட ஃபர்ஸ்ட் ஆங்கர். பார்க்க கண்டுபிடிக்க முடியாத மாதிரி தான் இருக்கும், ஆனா இவங்க வந்து ரோபோ தான். இவங்க ரோபோ. பார்க்க பொண்ணு மாதிரி அழகா இருப்பாங்க லட்சணமா, ஆனா இது ரோபோ. இது வந்து நம்ம இந்தியால கொண்டு வரப்பட்டது. இது வந்து நாங்க அங்க நாங்க இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் இந்த ஏஐ பத்தி நாங்க இந்த கிளாஸை வந்து அட்டன் பண்ணவங்க. அங்க நடுவுல இருக்கவங்க எல்லாம் எங்களுக்கு சொல்லி கொடுத்தவங்க. இது நாங்க வரைக்கும் இருந்துச்சு. இது ஏஐன்றது எதுக்காக இப்போ இப்போ ஹெச்ஓடி சார் எதுக்கு நம்ம இதெல்லாம் உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாருன்னா, ஏஐன்றது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அது தனி. இந்த என்எல்பின்றது நம்ம தமிழ் மொழியை வந்து நம்ம அதுக்குள்ள செலுத்த போறோம். தமிழ் மொழியை நம்ம அதுக்குள்ள செலுத்தினோம்னா தமிழ் படிச்சவங்க தான் அந்த இடத்துல தேவைப்படுது. இப்போ ஃபியூச்சர்ல ஃபுல்லா ஏஐ வந்தாலும் அதை அதுல இந்த தமிழ் மொழி பத்தி இப்போ இன்னியோட முடிய போறது இல்லை, இன்னும் நிறைய புத்தகங்கள் வந்து வெளியே வந்துட்டே தான் இருக்கு. இதை பத்தியான தகவல்கள் வந்து நம்ம ஏஐக்கு அனுப்பிட்டு தான் இருக்கணும். அப்பதான் வந்து என்எல்பி வந்து வளரும். அப்போ அந்த ஏஐயோட தமிழ் படிச்ச நம்மளும் வந்து தேவைப்படுறோம். நம்ம கொடுக்குற இதை வச்சுதான் அவங்க வந்து அனுப்ப முடியும். நம்மளால இதெல்லாம் கரெக்ட் பண்ணி கொடுக்க முடியும். சிஎஸ் படிச்சவங்க இருக்காங்கல்ல, அவங்க வந்து அதை கணினிக்குள்ள செலுத்துற வேலையெல்லாம் அவங்க பார்த்துப்பாங்க. ஆக மொத்தம் ஏஐயோட தமிழ் படிச்ச நம்மளும் தேவைப்படுறன்றதுனால தான் நமக்கு வந்து இந்த கிளாஸை வந்து உங்க எல்லாருக்கும் தெரியுற மாதிரி எடுக்க சொல்லியிருக்காங்க. எங்க ஆறு பேர் ஏழு பேரோட இந்த கிளாஸ் வந்து முடிஞ்சிடாம உங்க எல்லாருக்கும் தெரியணும். ஏன்னா நீங்களும் ஃபியூச்சர்ல நீ எல்லாமே தமிழ் படிக்கிறவங்க, நம்மளும் ஃபியூச்சர்ல வந்து ஏஐக்கு சப்போர்ட்டா நம்மளும் ஏதாவது ஒரு சில விஷயங்களை வந்து பண்ண முடியும் அப்படின்றதுக்காக மட்டும்தான் இதை வந்து நமக்கு எடுக்க சொல்லியிருக்காரு ஹெச்ஓடி சார். எல்லாருக்கும் நன்றி. Thank you sir. App
அந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணி என்னென்ன ஃபீச்சர் இருக்கு அதெல்லாம்
இது வந்து பின்னாடி வரவங்க சொல்லுவாங்க சார். இப்பயே நான் சொல்லிட்டா அவங்களுக்கு எடுக்க முடியாம போயிடும். நன்றி. அவ்வளோ தனா எடுக்கிறேன்னு சொல்லியிருந்தா.
மாத்தி மாத்தி பேசுறீங்க. அவங்க என்ன சொன்னீங்க?
ஐயா அவன் மண்டே நெக்ஸ்ட் வீக் வருவாளான்னு தெரியலன்னு சொல்றான். வேண்டாம்னா விட்டுருங்க, ப்ராப்ளம் இல்லை.
மாத்தி மாத்தி பேசுறாங்க.